காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு சென்னை சைதாப்பேட்டை வழக்கறிஞர் கௌதம் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து காஞ்சிபுரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னை சைதாப்பேட்டை வழக்கறிஞர் கௌதம் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், தமிழகத்தில் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை கண்டித்தும், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த கோரியும் Kanchipuram bar association, Kanchipuram advocate சங்கம், காஞ்சிபுரம் வழக்கறிஞர் சங்கம் என மூன்று சங்கங்கள் ஒன்றிணைந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் இருந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் ஊர்வலமாக புறப்பட்டு காஞ்சிபுரம் காமராஜர் சாலை பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் பார் அசோசியேஷன் தலைவர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பார் அசோசியேஷன் நிர்வாகிகள் செயலாளர் உமாசங்கரி, துணைத் தலைவர் சுதாகர், இணை செயலாளர் நரேஷ், பொருளாளர் கமலக்கண்ணன், நூலகர் சிவா, வழக்கறிஞர் அமுதன் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
படுகொலை செய்த சமூக விரோதிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம்.
சீரழிவுகளுக்கு எதிராக துணிந்து போராடும்
மூணு சங்கம் சொல்கிறேன் சொல்கிறேன் மெசேஜ் போட்டு மெசேஜ் போட்டு.